வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு புத்திர பாக்கியம். அதாவது நமக்கு சந்ததி விருத்திக்காக காணப்படும் ஜாதக கட்டத்தில் ஓரிடம். ஐந்தாம் இடம் என்பது புத்திர காரணம். லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் எனப்படும். அதன் அதிபதி புத்திரஸ்தான அதிபதி என்று அழைக்கப்படும். குரு என்பவர் புத்திரக்காரகன். பொதுவாக குழந்தைக்கு அது அங்கமாக வைக்கின்றது. ஆக குரு இருக்கும் இடத்திலோ, ஜாதகத்தில் குரு இருக்கும் இடத்திலோ, அல்லது ஐந்தாம் அதிபதி அதாவது புத்திரஸ்தானாதிபதி இருக்கும் இடத்திற்கோ கோச்சாரத்தில் குரு வரும் பொழுது அந்த புத்திர பிராப்தி உண்டாகிறது. உதாரணத்திற்கு ரிஷப லக்னத்தை எடுத்துக்கொள்வோம். ரிஷப லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி புதன், புத்திரஸ்தான அதிபதி. அவர் தனுசில் இருக்கின்றார். புத்திரக்காரகன் அதாவது பொதுவாக குரு, அது துலாத்தில் இருக்கின்றது. ஆக இந்த இரண்டு இடங்களில் கோச்சார குரு வரும் பொழுது அவருக்கு புத்திர பிராப்தி உண்டு. ஆக கோச்சாரத்தை கணிக்கும் பொழுது குரு துலாத்திற்கு இரண்டு சுற்று வரும்போது இருபத்தைந்தாகி விடுகிறது. ஆக ஐம்பத்தெட்டு ப்ளஸ் இருபத்தஞ்சி எண்பத்தி மூணு வாக்கில், அல்லது புத்திர ஸ்தானாதிபதி இருக்கும் தனுசு அதாவது இருபத்தைந்து துலாம் ரெண்டு சுற்று, விருச்சிகம் இருபத்தி ஆறு, அடுத்தது தனுசு இருபத்தி ஏழு, ஆக எண்பத்தி ஐந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அவருக்கு புத்திர பிராப்தி அடைந்தது. ஆக அவர் அதை நாடியில் என்ன சொல்வார்கள்? இருபான் ஈர்சூல் ஒன்று சார்புள் மகனிவன் பத்தினிக்கு ஆண் மகவு ஈன்று ஈன்றெடுப்பாள் அப்படி என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஆக பான் என்றால் பத்து, சூழ் என்றால் மூன்று, ஒன்று என்றால் ஒன்று. ஆக இருபான் இருபது, ஈர்சூல் ஆறு, ஒன்று, ஆக இருபத்தி ஏழு வாக்கில். இருபத்தி ஆண்டு இருபத்தி ஏழை அவர்கள் இப்படி பிரித்து சொல்வார்கள், அவ்வளவுதான். இப்படி நீங்கள் இந்த புத்திர பிராப்தி கணக்கை அழகாக நீங்கள் கணிக்கலாம். மேலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷார்ப்பாக இருக்கும். ஜோதிடமே அறியாதவர்கள், ஏ அடிப்படை ஒரு இது தெரியாதவர்கள் கூட இப்படி அவர்கள் கணிதம் போட்டு பழகும் பொழுது மிக எளிதாக அந்த புத்திர பிராப்தியை பற்றி அவர்கள் சொல்ல முடியும். ஆக இந்த எளிய முறையை நீங்கள் பின்பற்று நல்ல விதமாக இறைவனுடன் அவருடன் சேர்ந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பயணியுங்கள். நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.